ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சொல்லித்தரும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நேர்மையாக நாணயமாக எப்படி வாழ்வது. அந்த நேர்மை அப்படிங்கிறதுக்கு இலக்கணம் என்ன அப்படின்னா, நம்மை யாருமே கண்காணிக்காத பொழுது, நம்மை யாருமே பார்த்து கொண்டு இருக்காத நிலைமையில் கூட நாம் எப்படி நேர்மையாக இருக்கிறோம், நம் மனசாட்சிக்கு நாம் நேர்மையாக இருக்கிறோமா என்பதே அதற்கான இலக்கணம். ஒரு குதிரை வியாபாரி குதிரைகளை விற்கிறார். அதுல ஒருத்தர் ஒரு குதிரையை வாங்கிட்டு போறார். குதிரையை வாங்கிட்டு வீட்டுக்கு போன உடனே மறுநாள் குதிரையை என்ன பண்றாரு, கிளீன் பண்றாரு. அந்த குதிரை சவாரிகள் ஏறி அமரக்கூடிய இடத்துல ஒவ்வொன்றா எடுத்து பிரிச்சு பார்க்குறாரு. அந்த இடத்த பார்க்கும் பொழுது அதுக்குள்ள வைரக்கற்கள் இருக்குது. உடனே பக்கத்து வீட்டு நண்பர்கள் மற்ற நண்பர்கள்லாம் இவர்கிட்ட வந்து, நீயே பயங்கர கஷ்டத்தில் இருக்கிற, ஆண்டவனா பார்த்து உனக்கு வைர கற்களை கொடுத்துருக்கிறான், இதை வச்சு நல்லபடியா உன்னுடைய வியாபாரத்தை பெருக்கி வாழ்க்கையில முன்னேற வழியை பாரு, இது ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு, தயவு செஞ்சு வேற எந்த சிந்தனைக்கும் போகாம இதை நீயே வச்சு உருப்படுற வழியை பாரு அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஆனா அவர் அந்த அட்வைஸை கேட்குற மாதிரி இல்லை. நான் குதிரையை மட்டும்தானே வாங்கிட்டு வந்தேன், வைரக்கற்களை நான் வாங்கவே இல்லை, வைரக்கற்கள் ஏன் என்கிட்ட வந்துச்சுன்னு அவர் நேரம் என்ன பண்றாரு, அந்த வைரக்கற்களை எடுத்துட்டு அந்த குதிரை வியாபாரி கிட்ட போறாரு. நான் உங்கள்கிட்ட குதிரையை மட்டும்தான் வாங்கினேன், வைரக்கற்கள் அதில் இருந்துச்சு, இதை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் அப்படியே அவர் கையை பிடிச்சி அப்படி அழுகிறாரு. அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் அது. அப்பதான் அவர் என்னன்னு கேட்கிறாரு, என்னுடைய பொண்ணுக்கு நான் திருமணம் வச்சிருந்தேன், அதற்காகத்தான் ஒவ்வொரு பொருளையும் நான் வித்துக்கிட்டு இருந்தேன், பணம் பத்தலை எனக்கு. இந்த சூழ்நிலையில நேத்துல இருந்து வைரக்கற்களை காணும்னு நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், எங்க வச்சேங்கிறதையும் இருந்த பரபரப்புல நான் மறந்துட்டேன். நீங்க நினைச்சிருந்தா இந்த வைரக்கற்களை உங்களோட வச்சிருந்திருக்கலாம், இதை வச்சு நீங்க ரொம்ப பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா அதையெல்லாம் செய்யாம என்கிட்ட கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. இவரு உடனே ரொம்ப சந்தோஷங்க, நல்லபடியா பொண்ணு கல்யாணத்தை நடத்துங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, அதை வச்சு பொழைக்கிறத விட்டுட்டு கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வந்திருக்கிறியே அப்படிங்கிறாரு. நான் அந்த வைரக்கற்களை வச்சு பெரிய ஆளா இருந்தேன்னா என்கிட்ட பணம் இருந்திருக்கும், கூடவே என் மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி ஒன்று இருந்துகிட்டே இருந்திருக்கும், நம்மளால இப்படி நடந்துருச்சே அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நான் கொண்டு போய் கொடுத்த உடனே என்னுடைய மனசுல குற்ற உணர்ச்சி இல்லை, எனக்கு வாழ தேவையான பணம் இருக்கு, அது போதும், இந்த பேராசையான பணங்கள் எனக்கு தேவையில்லை. ஆனா மனசுக்குள்ள ஒரு சந்தோஷ உணர்ச்சி இருக்குது, நான் ரொம்ப நேர்மையா நடந்துக்கிட்டேன், நாணயமா நடந்துக்கிட்டேன். குற்ற உணர்ச்சிகள் இல்லாம சந்தோஷ உணர்ச்சிகளோட எப்போ நாம வாழ்க்கையை தொடர்றோமோ அதுதான் உண்மையான பணக்காரத்தன்மை அப்படின்னு அவர் முடிச்சிடுறாரு.
ஆம் நண்பர்களே, மாணவ செல்வங்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சொல்லித்தர வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்பது எப்படி நாணயமாக இருக்க வேண்டும் என்பது. அதுவே முக்கியமான வாழ்க்கை பாடமாகும். நன்றி.